உலக அளவில் இருக்க captain vijayakanth அவரோட ரசிகர்கள் ஒரு விஷயம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இல்லப்பா black magic எதனா பண்ணியிருப்பாங்க, பில்லி சூனியம் வச்சிருப்பாங்க, அது போலாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமாக்கா?
கண்டிப்பா இருக்கலாம். என்ன ஆகும்னா, இந்த மாதிரி பிளாக் மேஜிக்லாம் ரொம்ப வந்து விஜயகாந்த் ஐயா வந்து இறந்தாரு, அவருக்கு கருட பகவான் சுத்துச்சு. அப்போ எவ்வளோ ஒரு தர்மாத்மா அது. அந்த தர்மத்துக்காக ஸ்ட்ரெயிட்டா ஒரு வைகுண்ட பதவி தான்.
சவம்னு ஒன்று பார்த்தா கழுகலாம் அப்படிலாம் வரதா செய்யும்.
எத்தனையோ அரசியல்வாதி செத்தாங்க, எத்தனையோ நடிகர்கள் செத்தாங்களே, சாவு வர வேண்டியதானே. ஏன் வந்து கோயில் கும்பாபிஷேகம் மட்டும் வந்தது? ஈர்ப்பு.
அடுத்தது விஷ்ணு மாயா. மாந்திரிகம்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு கேரளா கண்டிப்பா மைண்ட்ல வந்துடும்.
அது வந்து சிவன் பார்வதியோட குழந்தை அவன்.
குட்டிச்சத்தான் கிட்டத்தட்டவோ
இரேழு பதினாலு லோகத்துல இருக்கிற குட்டி சாத்தான்கள் எல்லாமுக்குமே இவன் தான் குரு. எல்லா கோவிலுமே எல்லா இடத்துலையுமே காளி இருக்கிறான். ஆனா காளிக்கெல்லாம் பெரியவன் ஒருத்தர் இருந்தா இவன் மட்டும்தான். எப்போ சிவனோடு நிக்கிறாளோ அவ தான் எக்ஸ்ட்ரீம் பவர் டாப்.
கீழே இருக்கிறது சிவபெருமான்.
ஆமா, பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் மேல நின்றதால அம்பாள் சாந்தமானா. இல்லைன்னா இந்த பிரபஞ்சமே அழிச்சிட்டு இருப்பா.
ஏன்னா சிவபெருமானை தான் நாங்கள் அப்படி பார்ப்போம், அவரையே கீழேனா
உங்களுக்கு வயிற்றுக்குள்ள கொடுத்துருக்காங்க.
அதான் சூனியை வச்சிருக்காங்க உங்களுக்கு.
ஆமா, வச்சிருக்காங்க.
வணக்கம் MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Samundi Malaika அப்படின்ற ஒருத்தவங்க தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். நாம் நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். பொலிட்டிக்கல் பர்சன்ஸாக இருந்தோம், செலிபிரிட்டி சினிமா சார்ந்தும் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப புதுவிதமான ஒரு அனுபவமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. ஒரு மாடல் கம் மாந்திரீகவாதின்ற மாதிரி மாறிடுச்சு. அந்த ஜேர்னியை பற்றி முதல்ல சொல்லுங்கள்.
ஆக்சுவலி வந்து திருநங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஆன்மீகத்தில் தான் இருப்போம். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சவுத்தோட நார்த்தில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா, எந்த ஒரு திருவிழாவும் இல்லை எந்த ஒரு கடை திருப்பு விழாவும் இல்லை குழந்த பிறந்தாலும் இல்லை எல்லா விதமான நல்லதுக்குமே வந்து திருநங்கைகளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி ஒரு ஏதாவது சுற்றி போட்டு ஒரு ஆசீர்வாதத்தோடு தொடங்குவாங்க சொல்லிட்டு அது ஒரு ஐதீகம். அது இன் இன்னைக்கு வந்து இன்னும் அதிகமாகிடுச்சுன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா முன் காலத்தில் வந்து அரசர்கள் காலத்திலே வந்து திருநங்கைகள் வந்து பெண்களுக்கு, அதாவது மகாராணி, எஸ்பெஷலி மகாராணியோட அந்தப்புற காவலுக்கு வந்து மெயினாக வந்து திருநங்கைகள்லாம் வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க ரொம்ப பாதுகாப்புக்காக. ஸோ இதை வந்து நாள் அடவில பிரிட்டிஷோட காலத்தில் வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு ஜெண்டராகவே அவங்க வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து நம்ம சுதந்திரம் ஆன பிறகு அந்த காலத்துலேருந்து திருநங்கைகள் இருக்காங்க சொல்லிட்டு ராமாயணத்தில் நம்ம பார்த்துருக்கோம், மகாபாரதத்தில் பார்த்துருக்கோம், எத்தனையோ இதிகாசங்கத்தில் வந்து திருநங்கைகள் வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாழ்ந்திருக்காங்க சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆன்மீகத்தொ தொட்டு தான் திருநங்கைகள் எப்பவுமே இருப்பாங்க. அது எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அதுவும் எஸ்பெஷலி நம்ம பாரத நாட்டில் வந்து எந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட பத்து கோவில்னா அதில் ஒரு கோயில் வந்து திருநங்கைகள் வந்து இருக்கும். இல்லை அந்த திருநங்கைகள் எப்படியாவது ஒன்று ஆப்ரேஷன் பண்ணியோ இல்லை ஆப்ரேஷன் பண்ணாமல் ஏதாவது வந்து அந்த தெய்வத்தோட ஐக்கியமாக இருப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதன்படியே வந்து எனக்கும் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் சர்க்கம்ஸ்டன்சஸ், சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது, நம்ம கர்மா, ஃபேத், இதெல்லாமே தாண்டி தான் வரணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப முக்கியம் நான் வந்து ரொம்ப கருதுனேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து எஜுகேஷன் தான் நம்மளை வந்து ஒருத்தவங்க வந்து நிர் நிர்ணயம் பண்ணோம் நம்ம யார் சொல்லிட்டு. அதனால் அதுவும் ரெண்டாவது வந்து எங்கள் வீட்டில் வந்து அப்பா வந்து ஃபாரின்ல இருந்ததால் நான் வந்து கேட்ரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ் படித்தேன். அவரோட பின்னாடி என்ன எனக்கு வந்து அந்த வேலை வாய்ப்பு இருக்கும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் என்னை படிக்க வச்சாங்க. பட் ஆனால் ஆயிரம் ஜெண்டர்னு ஒன்று இருக்குல்ல, அது நாள் ஆக ஆக வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலகட்டத்தில் என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது சொல்லிட்டு நான் ஓடிட்டேன். பெங்களூர் போயிட்டேன். பெங்களூர்லேருந்து அப்படியே டெல்லி, பாம்பே போனேன். இந்தியா ஃபுல்லாக போயிட்டு கடைசியில் வந்து எங்கே போனாலும் ஒரு விஷயம் தான் நான் ரொம்ப வந்து பார்க்கப்பட்டதுன்னா, எங்கே போனாலும் எங்கேயோ நம்ம வந்து அடப்பட்டு இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அது வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. மேபி நான் வந்து படி ரொம்ப படிச்சிருந்ததால், நல்ல ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருந்ததால் எனக்கு வந்து அந்த அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் எனக்கு பிடிக்கல. அப்புறமா நான் யோசித்தேன், எதனால நம்ம ஒருத்தங்கிட்ட போயிட்டு நம்ம வந்து இருக்கணும், நம்ம நம்மளோட வழியை நம்ம வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. சுனில் மேனன் இருக்காங்க, சிட்னி இருக்கான், டாலு, இவங்கெல்லாம் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அப்போ அவங்களோட மூலியமாக வந்து நிறைய ஷோஸ் நான் பண்ணேன். டூ தௌசண்ட் செவனில் ஃபஸ்ட்டு வந்து மிஸ் சென்னை ஆனேன். டூ தௌசண்ட் டென்னில் மிஸ் இந்தியா, அதாவது மும்பையில் ந நடக்குது. அப்போ வந்து லக்ஷ்மி திருப்பாதி தான் இங்கே வந்து ஜட்ஜாக இருந்து செலக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு திருநங்கை மிஸ் வேர்ல்டுக்கு போனது நான் தான் டூ தௌசண்ட் லெவன்லேயே அப்போவே. ஏன்னா பட் ஆனால் என்னென்னா அப்போ இருக்க சூழ்நிலைகள் வேறு, இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் வேறு. இப்போ வந்து நம்ம எது பண்ணாலும் உடனே வந்து பப்ளிசிட்டி ஆகிடுது. சேனல்ஸ் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, டக் டக் டக்குன்னு வந்து உலகமே நம்ம கையில் வந்துச்சு. அன்றைக்கி இருக்க சூழ்நிலை ரொம்ப நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரெண்டாவது வந்து கண்டிப்பாக அம்பாலோட கருணை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா டக் டக் டக்குன்னு எனக்கு வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து எந்த ஒரு தடை இல்லாமல் நான் போனேன். பட் ஆனால் என்ன தான் நம்ம போனாலும் கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, என்னை இழுத்து திருப்பி கூட்டு வந்து சாமிக்கிட்டே விட்டுடுச்சு.
ஏன்னா இது போல் பியூட்டி பேஜண்ட்டு, ஃபேஷன் ஷோஸ் இது போல் போகிற மாடல்ஸ் இருக்காங்கன்னா அவங்க அடுத்து குறி வைக்கிறது சீரியலோ சினிமாவோ அது போல் பிளாட்ஃபார்ம் போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்கீங்க. அங்கே நீங்கள் அழகாக தான் வெளியில் தோற்றமாக காட்டணும். ஆனால் இங்கே அழகுன்றது பேசு பொருளே கிடையாது ஸ்பிரிச்சுவலை பொறுத்த வரைக்கும். எப்படி இந்த ஒரு கான்ட்ராஸ்டான சேஞ்ச் உங்களுக்கு?
எனக்கு நடுவில் வந்து ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அப்போ எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து யாரோ பண்ணிட்டாங்க, சேவை பண்ணாங்க. எனக்கு ஃபஸ்ட்டில் இது நம்பிக்கையே கிடையாது. ஃபஸ்ட்டு நான் கோயில் போக ரொம்ப சாமி பக்தி. ஆனால் ரொம்ப எனக்கு என்னென்னா தெய்வம் மட்டும் தான் நம்புவேன் நான். மற்றபடி இந்த black magic அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னா அதை வந்து ரொம்ப வந்து நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம நம்மளோட சூழ்நிலை வேறு, நம்மளோட அந்த வே ஆஃப் மூவிங் வேறு, நம்மளோட லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப வந்து அப்போ வந்து சோட்டானிக்கரை பகவதினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து என்ன நம்பிக்கைன்னா, நான் அந்த கோயில் போய் தான் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி வந்து நான் நம்புவேன். ஸோ ஏன்னா அந்த அம்மா கிட்ட போன பக்கம் தான் எனக்கு வந்து மிஸ் வேர்ல்ட் சான்ஸ் கிடச்சிது. நான் வந்து வீடு வாங்கினேன், நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நடந்தது. ஏன்னா நான் பரிபூர்ணமாக அந்த அம்மாவை நம்பினேன் நான். ஸோ எனக்கு எனக்கு என்னென்னா அந்த அம்மா இருக்கிறப்போ எனக்கு எப்படி வந்து இந்த மாதிரி black magic வந்து எனக்கு வந்து இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒரு நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து ரொம்ப வந்து அது அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. என்னால் வந்து அடுத்த கட்டத்துக்கே போக முடியல. என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஹாஸ்பிட்டல் போனால் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. திடீர்னு வந்து வயிற்று வலி, ரொம்ப வயிறு வலின்னு அப்படி ஒரு வயிறு வலி அப்படி துடிப்பேன் நான். இத்தனைக்கும் எங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிற அந்த இது கிடையாது. ஸோ டாக்டருக்கும் ஒன்றுமே புரியல வர, எதனால் உங்களுக்கு இந்த மாதிரி வயிறு வலி வருது சொல்லிட்டு. ஸோ கர்ப்பம் இருந்தால் தான் அந்த கட்டி இருக்கும், ஏதாவது வந்து அந்த பீரியட்ஸில் வரும். நம்மளுக்கு அது எதுவுமே கிடையாது. ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, அந்த சர்ஜரிஸும் பார்த்தோம், எதுவுமே கிடையாது. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நாள் ஆக ஆக சாமி வந்து எனக்கு கிணவுல வந்து இன்டிமேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயம் உனக்கு இருக்குது, நீ வந்து அங்கே போகணும் இங்கே போகணும் சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நான் வந்து பெரியபாளையம் இருக்குல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அந்த அம்மா.
ஆமாம் ஆமாம்,
அந்த அம்மா ஊர்லேருந்து ஒரு சித்தர் வந்து இமாலயா மலையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து தான் எனக்கு வந்து சொன்னாங்க, இது மாதிரி பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே கொடுத்துருக்காங்க.
அதான் சூனியம் வச்சுருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம் வச்சுருக்காங்க.
ஓ ஓகே.
ஸோ எனக்கு வந்து வச்சுருக்காங்க சொல்லி நான் ரொம்ப பொறுக்கு பயந்துட்டேன் நான். ஐயோ என்ன நம்ம செத்துருவோமா அப்போது. எனக்கு வந்து என்னாச்சுன்னா அந்த ஸ்கின் எல்லாம் வந்து மாறிடுச்சு. ஆக்சுவலி சொல்லுவாங்க தெரியுமா, கிளவி மாதிரி ஆயிடுவாங்க சொல்லிட்டு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு வந்து மூ இந்த மூஞ்சி இல்லை, அப்படியே அப்படியே சுருக்கம் விழுந்துச்சு. அந்த பொலிவே இல்லை. நல்லா தெரியும் உங்களுக்கு இப்போ இருக்கிற ஃபோட்டோஸும் நீங்கள் முன்னாடி அதை மிஸ் நான் வந்து மிஸ் வேர்ல்டு இருக்கிற ஃபோட்டோஸ்க்கும் நடுவில் இருக்கிற ஃபோட்டோஸ்க்கும் நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியும். அந்த மூஞ்சி வந்து ஒரு மாதிரி விகாரமாகவே இருக்கும், அந்த கலையே இல்லாமல் இருந்தது.
சூனியம் வச்சா இவ்வளோ தூரம் நடக்கும்.
ஆமாம், நான் சாட்சி, வேற யாருமே சாட்சி கிடையாது. நான் வேற யாரையும் பார்த்து சொல்லணும் அவசியம், என் வாழ்க்கை சாட்சி. இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நிற்கிறேன்னா இந்த அம்மா இல்லைன்னா நான் கிடையாது. இவ மட்டும்தான் அதுக்கு வந்து பரிகாரம், இவ ஒருத்தான் பரிகாரம் மூர்த்தி. நம்ம அப்புறமா அந்த அம்மா பற்றி பேசலாம், ஃபர்ஸ்ட் நம்ம லைனில் பேசலாம். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உள்ளே போயிட்டு அவங்க தெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்பேன். அந்த சுவாமி உத்தரவு கொடுத்தாதான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதே மாதிரி சின்ன குடில் தான், அந்த ரொம்ப ஹாஹா போகலாம் இல்லை. அப்போ என் ஃப்ரெண்டு தான் என்னை கூட்டிட்டு போகிறான். என்னால் கார் கூட ஓட்ட முடியல, அவ்வளோ ஒரு சிக்காயிட்டேன். அதாவது நோஞ்சான்னு சொல்லுவாங்கள்ல, நோய்க்கோழி எப்படி இருக்கும், அப்படியே சுருங்கி போய் அந்த மாதிரி ஆகிட்டேன். அப்போ என் ஃப்ரெண்டு அங்கேருந்து வந்து கூப்பிட்டு போகிறான். சரி நீ வா சொல்லிட்டு போனால் அவர் அப்புறமா அம்மா கிட்ட உள்ளே போனோன்னா உத்தரவு வந்துருச்சு. சாமி உத்தரவு கொடுத்தோன்னே கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒரு சின்ன ஒரு இதெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க சொல்லித்தராங்க எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. மூணு நாள் அப்படியே ஒரே வாந்தி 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 வாந்தி, அந்த வாந்தி கலர் கலராக வருது. அப்போ தான் வாழ்க்கையில் வந்து வாந்தி கலர் கலராக இருக்குமா சொல்லிட்டு நான் பார்த்தேன். இப்போ நார்மலாக இப்போ நம்ம சாப்பிட்றோம், ஏதோ நம்மளுக்கு செரிக்கல, வாமிட் எப்படி வரும், ஒரு மாதிரி கலரில் வரும். பட் ஆனால் இது என்னென்னவோ கலரில் வருது. எனக்கு அப்போ தான் வந்து நம்ம இவ்வளோ அது மூணே நாள் தான் மூணே நாள் தான் மூணாவது நாள் வந்து நான் நல்லா படுத்துன்னு இருக்கிறேன். இந்த அம்மா வந்து காற்று மாதிரி வந்து என்னை தொடுறா.
யார்? பகவதி அம்மா வந்து நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் வீட்டில் வந்து இந்த அம்மா ஃபோட்டோ எப்பவுமே வச்சுருப்பேன், மேலே இருக்கிற ரூமில் நான் தான் இருப்பேன், சாமிக்கு விளக்கேற்றினே இருப்பாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா சொல்லினே இருப்பாங்க, உன்னதாம்மா நம்புறா இவ, இவளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சும்மா, இந்த மாதிரி ஆயிடுச்சும்மா சொல்லிட்டு. ஆனால் சக்தி உள்ள தேவி அவ. அதாவது ஒரு விஷயம் நான் அப்போ ஆணித்தரமாக நம்பினேன், அதாவது வெளியே இருக்கிற செய்வினையை வந்து தெய்வம் காப்பாற்றிடும், வயிற்றுக்குள்ளே ஒருத்தவங்க மருந்து கொடுத்துட்டா அது கன்ஃபார்மாக காலியாக இருந்தால் கூட காப்பாற்ற முடியாதுன்னு அன்னைக்கு நான் தீர்க்கமாக என்னோட வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை, இது ஒரு எக்ஸாம்பிள், வேற யாருமே வேணாம்.
ஓகே.
என்னோட ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த மிஸ் வேர்ல்ட் போன ஃபோட்டோஸ்க்கும் இப்போ இருக்கிற ஃபோட்டோஸ்க்கும் நடுவில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ்க்கும் எனக்கே பார்க்க பிடிக்காது. மூஞ்செல்லாம் ஒரு நல்லா தெரியும், அதாவது ஏதோ ஒரு துஷ்டம் ஆன ஒரு இது வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கு, அது நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சு எனக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் மூணே நாள் தான், நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்படியே பளிச்சுன்னு ஆயிட்டேன். பதினெட்டு வயசு பொண்ணு எப்படி இருப்பா அந்த மாதிரி ஸ்கின் வந்துருச்சு, பல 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 பலன்னு ஆயிட்டு. அதாவது நான் ஆல்ஃபோர்ஸ் நான் மாடல், ஒரு நல்ல ஒரு ஹைஜீனிக்கான பொண்ணு நான், சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே லிமிட்டட், ஃபுல் எக்ஸசைஸ். அப்போ எப்படி இருப்பேன் நான்? அப்படி இருந்தோம் திடீர்னு எப்படி அப்போ திடீர்னு பழைய மாதிரி ஆகிட்டேன். அப்போ நான் சொல்லிச்சு, இனிமேட்டு நம்ம மாடல் இல்லை எதுவுமே நம்ம போகக்கூடாது, எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. எந்த தேவி நம்மளை காப்பாற்றினா அந்த தேவியை இன்னும் நம்ம நம்பி இன்னும் நம்ம உள்ளே போகணும். என்ன நம்ம மிஸ் வேர்ல்டுக்கு போயிட்டு வந்தாச்சு, ரெண்டு படம் நடிச்சாச்சு, நம்மளுக்கு வேற என்ன இருக்குது, வேற எதுவுமே தேவை. நம்ம இந்த பிறந்த பையன் வந்து தெய்வம் வந்து நம்மளை தொட்டு தொட்டுடுச்சு. எப்போ இந்த மாதிரி காற்று மாதிரி வந்து தொட்டாலும் அன்னைக்கே நான் முழுமையாக அடைஞ்சிட்டேன். அதோட ஆரம்பித்த தேடல் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன்.
அப்பா எவ்வளோ பெரிய ட்ராவல்க்கா.
அவ்வளோ அதாவது நடுவில் வந்து நான் காணாமே போயிட்டேன். நீங்கள் டூ தௌசண்ட் டுவெல்க்கு மேலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நான் மலைக்கான்னு ஒருத்தி வந்து இல்லை, அவள் வந்து இப்படி ஆகி செய்வினை பண்ணி இப்படி வந்து போயிட்டா, அவள் இண்டஸ்ட்ரியில் இல்லை, எதுலையுமே இல்லை, திருநங்கைகளும் என்னை மதிக்கலை, யாருமே என்னை மதிக்கலை. ஏன்னா எல்லாமே நினச்சிட்டாங்க அவ்வளோ அவ்வளோதான், அவளுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க, பைத்தியம் மாதிரி ஆகிட்டாவ, சும்மா காலி காலி சுற்றி நிற்கிறா, அப்படி போயிட்டா, அப்படிதான் பேச ஆரம்பித்தாங்களே தவிர்த்து. ஆனால் என்னோட தபோபலம் அதில் அந்த டைமில் நடந்தது வந்துன்னு யாருக்கும் தெரியல. நான் இவன் மேலே இருக்கிற பைத்தியத்தில் காசி அங்கங்கங்க கேரளா அங்கங்க போக ஆரம்பித்து அந்த அம்மா ஃபுல்லாக தேடல் ஆரம்பித்து அகோரி வரைக்கும் என்னோட என்னோட அந்த ஆத்ம பலம் அங்கே கொண்டு போய் விட்டுடுச்சு. அதோட பரிமாற்றம் அப்போ வந்து அவங்க சொன்னது, என்னோட குருமார்கள் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நீ இங்கே வரல, இவ உன்னை தேடி வந்துக்கிறா. அந்த வார்த்தைகள் தான் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஆன்மீகத்தில் வந்து எதையுமே வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியாது, எதையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணுற சக்தி இன்னைக்கு உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை. நீ எதை படைச்சு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு, படைச்சில் நம்ம பிறந்திருக்கிறோம், அதை அனுபவிக்க தான் நமக்கு உத்தரவு தவிர்த்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நாம் நாளைக்கு மரணத்தை சம்பவிக்க போகிறோம்.
அந்த ஒரு நிமிஷம் நம்ம நம்ம என்றைக்குமே நம்ம ஒரு ஒரு செகண்ட் நம்ம அதை மனசில் நினச்சிக்கணும். அதாவது மரணம் உனக்காக எதிர்கொண்டு இருக்கிறது, மரணம் உனக்கு எதிர்கொண்டு இருக்கிறது, மரணம் உனக்கு எதிர்கொண்டு இருக்கிறது.
எஸ்,
அதை வந்து நம்ம என்றைக்குமே நம்ம வந்து மனதார அதை நினச்சிக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளுக்கு வந்து வெறுப்பு வராது. நம்மளுக்கு வந்து அவங்கள துரோகம் பண்ணணும்னு நினைக்காது, நம்ம அழிக்கணும்னு தோணாது.
எல்லாம் மாயைன்னு நினச்சிட்டாலே
நினச்சிட்டாலே முடிஞ்சிச்சு, நீ தன்னால் மேலே வந்துடுவ. உன்னை தடுக்கிற சக்தி ஈரேழு பதினாலு புவனங்களுமே கிடையாது. அந்த மாயையை நீ என்னைக்கு உணர்றியோ அந்த மாயைக்கு தெய்வம் கட்டுப்படும். அப்போ தெய்வத்துக்கிட்ட நீ போக தேவையில்லை, தெய்வம் உன்னை தேடி வந்துடும். அந்த மாதிரி அப்போ என்னோட குருமார்கள் என்ன சொன்னாங்க, நீ அந்த அம்மாவை தேடி வரல. ஏன்னா காசி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளோ பேர் போகணும், லட்சம் பேர், கோடிக்கணக்கான எல்லாரும் காசிக்கு போயிருக்கிறாங்களா? கிடையாது. ஆனால் அந்த காசியில என்னை வந்து அம்மா வச்சிருக்கிறா. அங்கிருந்த வந்து அம்பிகை எனக்காக என் தாய் வந்தா, நான் வரேன் உன்னை காப்பாத்துறதுக்கு, உன்னை மட்டும் இல்லை, இனி இங்கே தேடி வர அத்தனை பேருக்கு நான் காவலாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவ. அப்போது எவ்வளோ ஒரு அதிசயம் எனக்கு நடந்திருக்கும் என் வாழ்க்கையில், எவ்வளோ மிரக்கல்ஸ் அம்மா காட்டியிருப்பா. இன்னைக்கு அந்த ஒரு பூஜை பண்ண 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 பண்ணனா அம்மா எனக்கு சித்தி பண்ண ஆரம்பித்தா. இன்னைக்கு எவ்வளோ பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் புகழ் எனக்கு. அது ஆக்சுவலி மிஸ் வேர்ல்டோட இன்னைக்கு எனக்கு பத்து மடங்கு பேர் புகழ் இன்னைக்கு வந்திருக்கு.
சரிக்கா சரிக்கா, தெளிவாக புரியுதுக்கா.
எவ்வளோ ஒரு எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் பாருங்க. அதாவது இப்படி ஒரு பொண்ணாக இருந்து ஒரு மாடலாக இருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மாடலாக இருந்து, ஆனால் அது எதுவுமே வந்து எனக்கு வந்து அனுபவிக்கிறதுக்கு சுவாமி விடலை. ஏன்னா அது ஒரு மாயைன்னு எனக்கு காட்டி அதுலேருந்து அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இதுதான் உனக்கு முழுமை, இதுதான் உனக்கு. இன்னைக்கு எனக்கு எல்லாருமே அம்மான்னு சொல்லிட்டு என் காலில் விழுறாங்க. இன்னைக்கு எங்க யார் பார்த்தாலும் அம்மா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உன் கையால் விபூதி விடுமா, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை சரி பண்ணி கொடுமா, உன் பூஜை நாங்கள் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எங்கெங்கன்னு ஃபோன் பண்ணுறப்போ அந்த அந்த பெருமைக்கு பொண்ணு சொல்கிறதுக்கே கிடையாது. அத்தனை ஒரு சந்தோஷம், அத்தனை ஒரு மன மகிழ்ச்சி.
அக்கா ஒரு விஷயம் நான் ஓப்பனாக கேட்குறேங்க. நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம் இந்த ஃபீல்டில். நாங்கள் இருக்கும்போது நிறைய பேர் டாக்குமெண்ட்ரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபேக்காக சில பர்சன்ஸ் நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். என்ன பண்ணோம்னா கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க, நிறைய சம்பாதிக்கணும்னா நம்ம கடவுளை தொடலாம், நான் சாமின்னு உட்காந்துட்டா உண்டியல் காணிக்க பயங்கரமாக வரும், நாம சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை அவங்க கடவுள் செய்கிற தொண்டை வேற சொல்கிறாங்க. நீங்கள் உண்மையவே சொல்லுங்கக்கா. இப்போ மாந்திரிகம் பண்ணுறேன்னு சொல்லி பத்து பேர் நாங்கள் பார்க்குறோம், இன்னொரு பக்கம் கடவுள் பேரை சொல்லி சம்பாதிக்கிறோம்னு பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கடவுள் மன்னிப்பாங்களா? ஏன்னா அவங்க பேரை சொல்லி நம்ம மந்திரம் சொன்னாலும் இதை கடவுள் மன்னிப்பாங்களா?
சரி, ஒரு விஷயம் நான் வந்து முழுசாக சொல்ல விரும்புகிறேன். எந்த ஒரு விஷயத்துல வேணால் நம்ம வந்து பொய்யா இருக்கலாம், ஆனால் தெய்வத்தின் பேரில் வந்து பொய்யா இருக்கவே முடியாது. ஏன்னா எதை நீ தொடுறியோ அது உனக்கு தண்டிக்கும் திருப்பி.
எஸ்,
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒரு ஒரு சிலையோட சக்தி அந்த மாதிரி, ஒரு ஒரு விக்கிரகத்தோட பலம் அந்த மாதிரி. அதனால ஒரு சிலையோ ஒரு சுவாமியோ நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடுக்குள்ள போகும் பொழுது அவனுக்கு தெரியுதோ தெரியுதோ ரெண்டாவது விஷயம், அதுலயே அவங்களுக்கு காட்டிடும்.
ஓகே
அதுலேயே அதாவது தெய்வம் இதை வந்து நம்ம வந்து சாதாரணமாக நம்ம வந்து அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. இப்போ ஒரு விஷயம் நம்ம ஒரு ஒரு துர்கை சாமி இருக்குன்னா அந்த துர்கைக்கு இப்படிதான் இந்த நாளில் தான் இந்த பிரதான பூஜை பண்ணாதான் நீ மேலேயே வர முடியும்.
ஓகே,
இல்லைன்னா உன்னோட வாழ்க்கை அப்படி தடுத்துக்கினே இருக்கும், உன்னால் ஃபுல்ஃபில் ஆகவே முடியாது. ஒரு அதே மாதிரி காளி, காளி வந்து எக்ஸ்ட்ரீம்.
எல்லாத்தோட எக்ஸ்ட்ரீம். காளிக்கு மேல தேவியே கிடையாது. நீ காளிக்கு மேல எந்த, அதுவும் தட்சிணேஸ்வரிக்கு மேல எந்த தெய்வமே கிடையாது. தசமகா வித்யால பத்து அம்சத்துக்கு உரியவளே இவ தான். அதாவது காளியை ஆரம்பிச்சு மகாலட்சுமியா முடிகிறா.
சிவபெருமானையே சமாளிக்கிற ஒரே சக்தி இவங்களுக்கு மட்டும் தான் இருக்கு.
பத்து அவதாரம் பாத்தீங்கன்னா இங்க காளியா ஆரம்பிச்சு கமலாத்மிகா, அதாவது மகாலட்சுமியா முடிகிறா. அப்ப என்ன அர்த்தம்? காளியும் நான் தான், லக்ஷ்மியும் நான் தான் சொல்றேன். Very simple. இதுல சிவனோட ஐக்கியமாகிறதுல சிவனும் நானா, சிவனோட சேர்ந்ததால மும்மூர்த்திகள் நான் தான், மும்மூர்த்திகள் சேர்ந்ததால முக்கோ முன்னூத்தி முக்கோடி தேவாதி தேவர்களும் நான் தான் தெளிவா சொல்றேன் அம்மா. அதாவது வெரி அதாவது வெரி கட் அண்ட் கிளியர். இப்படிதான் அப்படிலாம் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. நான் தான், முடிஞ்சிருச்சு கதை, அவ்வளவுதான்.
கடவுள் விஷயத்துல விளையாடாது, அவ்வளவுதான்.
இதுக்கு ஏதாவது வச்சுனா உனக்கு திருப்பி வச்சு செஞ்சது மட்டும் இல்லை, பிரிச்சு மேய்ஞ்சிருவா, கிழிச்சு போட்டுருவா.
ஓகேக்கா, கரெக்டுக்கா கரெக்டுக்கா. இதுக்காக தான் கேட்குறேன். ஏன்னா பார்க்குற பல பேரும் நானும் நாளைக்கு வந்து இது போல் பேட்டி கொடுக்கலாமான்னு நினைப்பாங்க. ஆனால் எங்கே உண்மை இருக்கோ அங்கே தான் தேடி போயிட்டு அதான் கேட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இங்க பாத்தீங்க வச்சுங்களேன், இங்க நீங்க எல்லாமே நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா கரெக்ட். இது எதுவுமே வந்து நாங்க ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை, ஆனா எல்லாமே நடந்தது. எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த அம்மா ஸ்மசான வாஷிங், ஸ்மசானம் சுடுகாடு. இப்போ நீ உட்காந்து கேட்கணும் சுடுகாடு.
இப்போ நான் உட்காந்துருக்கிறதா?
ஆமா, இந்த இந்த இடம் இப்போ நீங்க உள்ள வந்தீங்களே, இந்த இடம்லாம் மயானம்.
ஓகே. ஓ
அதுவும் இன்னைக்கு நேற்று மயானம் கிடையாது, காலம் காலமா இதுதான் சுடுகாடு இந்த மொத்த ஏரியாவுக்கும். இப்போ ஜனத்தொகை அதிகமானதால மக்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, இங்க இருக்கிற சுடுகாடை தூக்கி மெயின் ரோட்ல ஷிஃப்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்க கரெக்டா அம்பாலோட நேர் சந்துக்கு நேர் பார்வைக்கு சுடுகாடு இருக்குது.
ஓகே.
இவ்வளவும் எங்களுக்கு தெரியாது. இடம் வாங்கின பிறகுதான் எங்களுக்கு சொல்றாங்க, அம்மா அது சுடுகாடு இடம் சொல்லிட்டு. அப்போ இதுல உன்னோட புத்தி எங்க இருக்குது, என்னோட புத்தி இருக்குது கிடையாது. இவ என்ன நினைக்கிறோ அது நடந்துச்சா? அந்த மண்ணு இப்போ இந்த வீடு எங்க நீங்க தோணாலும் உள்ளேருந்து எலும்பு எடுக்கலாம்.
இப்போ கூட?
எஸ், அந்த மாதிரி வந்து எரிச்சது புதைச்சது எல்லாமே இங்கே தான் இருந்திருக்கு. முடிஞ்சிச்சா? அதே மாதிரி இந்த அம்பிகை வந்த இடம் காஷி. இந்த சந்தோட பேரு காசி கோயில் குப்பம் மூணாவது தெரு.
ஓ ஓகே, இன்ட்ரெஸ்டிங்.
இப்ப காஷி காளி அம்மா காசிலிருந்து எடுத்து வந்தது அகோரிகளோட வழிபாடு.
அதான் சிலை அங்கேயே செஞ்சு கொண்டு வந்தீங்களா?
ஆமா, இந்த அம்மா இங்கேருந்து அங்கேருந்து எடுத்து வந்து, அந்த மகா துர்கை அங்கேருந்து எடுத்து வந்து, சிவலிங்கம் அங்கேருந்து எடுத்து வந்து, ஒரு ஒரு அம்பிகையும் ஒரு ஒரு எல்லையிலேருந்து வந்திருக்கு.
ஓகே ஓகே
யாருமே இங்க போயிட்டு மகாபலிபுரம் வாங்கிட்டு வரல.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? மகாபலிபுரம் வந்து வாங்கிட்டு வந்து நான் அதை பண்றேன் இதை பண்றேன் நிறைய பேர் நானும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். அதுக்குள்ள முடிவு வரும், அதெல்லாம் முடிவு அவளே பார்த்துருவா, நம்ம இதை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
அதை தாக்கா கேட்குறேன். ஏன்னா மக்கள் கடவுளை மாரி பார்க்குறாங்க.
ஆ
எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு வர நீ தீர்த்துக்கிறேன்னா கடவுளாக பார்ப்பாங்க.
ம்
அப்பேற்பட்டவங்களே நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்களே.
அதுதான் என்ன, அந்த மாதிரி ஒரு ஒரு தேவிகளுமே எங்கெங்க வந்தாங்கன்னு நான் சொல்றேன் நான். அப்போ இது வந்து காசி கோயில் மூணாவது ஸ்ட்ரீட், காசி கோயில் குப்பம். அப்போ அந்த காசி எல்லாமே, இப்போ நான் பிறந்தது காசிமேடு, அந்த காசி.
ஆ
அப்போ ஏதோ ஒரு அம்பாள் வந்து சொல்ல வரா, நீ எனக்காக பிறந்திருக்கிற, அதுவும் உன்னோட, அதாவது எல்லா இடத்துலயும் காளி இருக்கிறாளே, எல்லா இடத்துலையுமே காளி இருக்கிறா. காளி எந்த இடத்துல இல்லை? சென்னையில் இல்லையா, கல்கத்தால இல்லையா, இல்லை தமிழ்நாட்டில் இல்லையா, இல்லை ஆந்திரால இல்லையா? எல்லா இடத்துலையும் காளியோட அம்சம் நிறைஞ்சு இருக்குது. நம்ம வெக்காளி எடுத்துக்கலாம், மதுரகாளி எடுத்துக்கலாம், என்ன கோலவெளி பத்ரகாளி எடுத்துக்கலாம், வட்டபாரியம்மன் எடுத்துக்கலாம், வடிவுடையம்மன் கோவிலில் எல்லா கோவிலுமே எல்லா இடத்துலையுமே காளி இருக்கிறா. ஆனால் காளிக்கெல்லாம் காளின்னு ஒருத்தி இருப்பா, காளிக்கெல்லாம் தாய்ன்னு ஒருத்தி இருப்பா, காளிக்கெல்லாம் பெரியவன் ஒருத்தி இருந்தால் இவன் மட்டும்தான். எப்போ சிவனோடு நிற்கிறாளோ அவள் தான் எக்ஸ்ட்ரீம் பவர் டாப். அதுலேருந்து வந்தவ தான் அத்தனை சக்தியுமே, அத்தனை ரூபமே இந்த அம்பிகையிலிருந்து வந்தவ தான்.
கீழே இருக்கிறது சிவபெருமான்.
ஆமா, பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் மேல நின்றதால அம்பாள் சாந்தமானா. இல்லைன்னா இந்த பிரபஞ்சமே அழிச்சிட்டு இருப்பா. அந்த அளவுக்கு ஒரு கோரம், அந்த அளவுக்கு ஒரு உக்ரம், அந்த அளவுக்கு வெறி.
ஏன்னா சிவபெருமானை தான் நாங்கள் அப்படி பார்ப்போம், அவரையே கீழேனா ஓகே.
அவ ஆக்சுவலி அம்மா வந்து ரத்த பீஜ்னு சொல்லிட்டு ஒரு அசுரனை அழிக்கும் பொழுது அவன் என்ன வரம் வாங்கியிருக்கான்னா, ஒரு ஒரு சொட்டு ரத்தத்துல இருந்து எனக்கு வந்து உருவெடுக்கணும்னு சொல்லிட்டு அம்பாள். அப்போ ம- மகா துர்கா வந்து சண்டை போட்டு நிற்கிறா, மகிஷாசுர மர்தினி. அதோ நிற்கிறா பார், அவ தான் மகிஷாசுர மர்தினி. அந்த அம்பிகை வந்து பார்க்க இந்த மாதிரி நீ எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. அதோ பார், ஃபர்ஸ்ட் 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 மகிஷாசுர மர்தினி.
சென்டரில் இருக்கம்மா இந்த அம்மா, இந்த ஓகே.
ரெண்டாவது இருக்கும்போது மூகாம்பிகை. நீங்க கொல்லூர் போய்க்கீங்களா?
ஆ போயிருக்கோம்.
கீழே அம்மா சப்பளங்கால் போட்டிருக்கா. மேலே கொடச்சாத்திரி போய்க்கீங்களா? போனோம். இப்போ நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இவனுங்களெல்லாம் மேலே போயிட்டு போட்டோ எடுக்க சொல்லு, நான் பெட் அடிக்கிறேன். தர்மம் பண்ணாதவங்க, பில்லி சூனியம் ஏவல் பிசாசு போன்ற துஷ்ட சக்தியால வாழ்றவங்க, மற்றவங்களை அழிச்சு வாழ்றவங்கள அந்த மலை மேலே ஏறிட்டு வர முடியாது.
ஓகே. ஓ
அந்த மலை மேலே ஏறிட்டு அந்த அம்பிகை அங்கேருந்து வந்தவ. அதோ இந்த அம்மாவையும் இதே கொடச்சாத்திரி நீங்க எப்பயாவது டைம் கிடைச்சா நீங்க போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த அம்மா மாத்தி எடுத்துக்கலாம் அப்படியே.
ஓ
அது இருக்கா பாருங்க, இந்த அம்பாலும் அந்த கொடச்சாத்திரியில மூகாம்பிகை ஒரே மாதிரி இருப்பாங்க. கீழே இருக்கிற அம்பிகை தான் சப்பளாங்கால் போட்டிருப்பா. ஏன்னா அந்த அம்மா சாந்தம், லட்சுமி ரூபத்துல இருப்பா. இவ உக்ர ரூபம். பக்கத்துல இருக்க இருப்பாங்க ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். அதோ அந் அவரு என்ன மகாலட்சுமிக்கே அந்த பட்டத்தை கொடுத்துரு அவ தான்.
ஓ
குபேரருக்கும் மகாலட்சுமிக்கும். ஸோ இங்க சிவன் பார்வதி தான், ஆனா பேர் வந்து பைரவர் பைரவி. ஸோ அவளும் அந்த காளி ரூபம் உக்ர ரூபத்தோட உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் பிரத்யங்கரா ரைட்ல என்ன, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மதினி கீழே ரா இது திருவண்ணாமலையிலேருந்து எடுத்து வந்தது மகாலட்சுமி மகா சரஸ்வதி.
ஓகே
சரியா? அந்த அம்பிகைக்கு பக்கத்துல பெருமாள் இருப்பார். அந்த பெருமாள் வந்து ராமேஸ்வரத்து நான் கடல்ல முங்கி எழுந்து சொல்லி வந்தது.
ஓகே.
இந்த துர்கையும் காசியிலிருந்து வந்தது.
ஓ
நான் இங்க சென்னையில வாங்கினதுன்னா விநாயகரும் முருகரும் மட்டும்தான். இந்த சிவலிங்கம் இருக்கு பாத்தீங்களா, அதோ அந்த அ, இதுல போட்டு வச்சு ருத்ராட்சம் போட்டு வச்சிருக்கோமே, அந்த அது வந்து பூமியிலேருந்து வந்தது.
ஆமாம் ஆமாம், புஷ்பலிங்கம். ஆ
அம்பாள் சொல்லி நான் ஒரு இடத்துக்கு போய் அந்த பூமியிலேருந்து எடுத்து வந்தது நான்.
சுயம்புலிங்கமாக இருக்குது.
சுயம்புலிங்கம் அது.
ஓகே.
சரியா? இந்த பச்சை கலர் லிங்கம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இந்த ம், ஆஹ் இந்த சித்தர்கள் சொல்றாங்கல்ல, அவங்க வழிபாட்டுல இருந்து என்னை பார்த்தோன்னே எனக்கு கொடுத்தாங்க.
ஆமாம். ஓ,
இது வந்து உன் வீட்டில் வரணும்னு ஆசைப்படுறது எடுத்துட்டு போக சொல்லிட்டு.
மேஜிக்கா இருக்குங்க ஒரு ஒரு சதவீதம்.
அந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு கதை இருக்குது, ஒன்று ஒன்று ஒரு ஒரு செயல்பாட்டில் இருக்குது. எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒன்று சின்னதாக சாம்பிள் சொல்கிறேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம வந்து எத்தனை பெரிய சிவாலயம் கட்டினாலும் காசிலேருந்து ஒரு சிவலிங்கம் எடுத்து வந்தால் தான் அது முழுமையடையும்.
ஓ,
தெரியுமா உங்களுக்கு? இல்லைன்னா அந்த கோயில் முழுமை அடையாது.
ஓகே.
நீங்கள் எந்த பெரிய கோயில் போனாலும் காசி விஸ்வநாதன் போட்டிருப்பாங்க. அந்த சிவனுக்கு தனியாக பட்டாடை அமைச்சு தனியாக விளக்கு எரிஞ்சு நிற்கும். மற்ற சிவன்லாம் கூட சாதாரணமாக இருக்கும். நீங்கள் இன்னொரு வாட்டி எந்த கோயில் பெரிய கோயில் போனாலும் போங்க, அங்கே காசி விஸ்வநாதன் போட்டுற அந்த சிவலிங்கத்துக்கு மட்டும் தனித்து மகமும் இருக்கும். அதே மாதிரி காசிலேருந்து வந்த சிவலிங்கம் அது நந்தி,
அதாவது பவர் சப்ளை மாதிரி அவர் தான் அப்படி.
அவர் தான் மெயின். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்பாள் இங்கே உட்காந்துட்டா, அதனால அத்தனை தேவாதி தெய்வங்களும் உட்காந்துட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க எப்போ எந்த இடத்துல திருப்பி விசாலமா உட்காரணும்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகேக்கா, இன்னொரு நடந்துட்டே இருக்கு.
அது இருக்கும் பூஜைகள் இங்கே நடந்துட்டு இருக்கும்.
இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக அளவில் இருக்க captain vijayakanth அவரோட ரசிகர்கள் ஒரு விஷயம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சாருக்கு உடம்பு முடியாமல் போச்சு, சரி தெரியுது எங்களுக்கு. ஆனால் அப்படி கல்லு மாதிரி நின்ன மனுஷன், அவ்வளோ பேருக்கு உதவி பண்ணி ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு உயர்ந்த மனுஷன், நல்ல ஆரோக்கியமாக இருந்த ஒருத்தர் திடீர்னு படுத்த படுக்கை ஆகிறாரு. என்ன ஆச்சுன்னே தெரியல அவருக்கு, என்ன டிசிஷனும் புரியலன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. சில பக்கம் போய் விசாரிச்சு பார்த்தோம்னாக்கா, இல்லைப்பா black magic எதனா பண்ணியிருப்பாங்க, பில்லி சூனியம் வச்சிருப்பாங்க, அது போலாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமாக்கா?
கண்டிப்பா இருக்கலாம். இங்க இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க வீட்டுக்கு போனா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே,
நீங்க அவங்கள கேட்காதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக அவங்க வீட்டுக்கு போயிடணும். அது அம்பானியா இருந்தாலும் சரி, அதானியா இருந்தாலும் சரி, டாட்டா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சரி.
விஜயகாந்த் சார் இருந்தாலும் சரி.
நீங்க விஜயகாந்த் சார் பேர் எனக்கு தெரியல, நான் வந்து மற்றவங்கள சொல்றேன்னா, வீட்டுக்கு போனா அவங்க சாமி ரூமே எல்லாம் வித்தியாசமா இருக்கும். அவங்க சாமி ரூம்ல அத்தனை தெய்வங்கள் அப்படியே பிரதர்ஸ் உயிரோட்டமா வச்சிருப்பாங்க. அத்தனை பூஜை புனஸ்காரம் கட்டு, ஏன்னா சேஃப் காட். அவங்களுக்குன்னு ஒரு குருமாங்களும் தனியாக வச்சிருப்பாங்க, அவங்களுக்குன்னு பூஜைகள் தனியாக நடத்தினே இருப்பாங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எந்த ஒரு விஷயமும் உடனே வந்து கிளியர் பண்ணவே முடியாது. நம்ம வந்து ரெடியாக இருக்கிறது, ரெடியாக இருக்கணும் எப்பவுமே. அப்போது அது பாய்சன் நம்ம ஏறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கட் ஆஃப் கட் ஆஃப் ஆகினே இருக்கும். நீ உனக்கு எதுவுமே இல்லாமல் டக்குன்னு போட்டால் தான் நம்ம வந்து சுரண்டு விழுந்துருவோம். புரியுதா உங்களுக்கு? அதனால ஏன்னா நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆன்மீகத்தோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த ஈடுபாடு ரொம்ப இருக்கும். ஒரு நவராத்திரியா பத்து நாள் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு ஒரு நல்ல நாள் பெருநாள்லாம் கரெக்டாக இருப்பாங்க. உடனே கோயில் போவாங்க. அந் அதில் வந்து அவங்க ஈடுபாடோடு இருப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி பிளாக் மேஜிக்லாம் ரொம்ப வந்து அஃபெக்ட் பண்ணாது அவங்கள. சவுத்தில் அப்படி கிடையாது. நம்ம எல்லாமே வந்து இல்லை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தூக்கி போட்டு போயினே இருக்கிறோம். அது எவ்வளோ பேர் பாவம் நம்மளுக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி வந்து அபசகனங்கள் இந்த மாதிரி இருக்கு, அது எவ்வளோ ஒரு இழப்பு அது.
ஓகேக்கா, தெளிவாக கேட்குறேங்க. இப்போ அம்பானி இருக்கார்ல, இந்தியாவிலே பெரிய பணக்காரர். அவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா கோயிலுக்கும் சுற்றி இருக்காரு. குறிப்பாக நம்ம ராமேஸ்வரம் இருக்குல்ல, அங்கே அவர் வந்து ஃபுல்லாக புனித நீரில் தீர்த்தமாடி அப்புறம் தான் கிளம்பி போறாரு. அவ்வளோ பெரிய ஆள் இங்கே வந்துட்டு போறாரு, ஒரு ஒரு கோயிலும் சுற்றுறாரு. ஸோ பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு டாக்டர்ஸ் மேலே எந்த அளவு நம்பிக்கை இருக்கோ அதே போல் கடவுள்கள் மேலேயும் இருக்கும். அப்போ அவங்க வீட்டில் ஆ ஓகேக்கா, இப்போ அது போல் வர்றதை முன்னாடியே தீர்க்கிற அளவுக்கு கடவுள்களை வழிபடுறாங்கன்னா எந்தெந்த கடவுள்களை?
கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இருக்கு. இன்டிமேஷன், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷல் குலதெய்வம்.
ஓ,
நீ குலதெய்வம் கரெக்டாக உனக்கு இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை உனக்கு நடக்க போகுதுன்னா கண்டிப்பாக உனக்கு தெய்வம் காட்டியே ஆகும்.
இந்த மாதிரி நடக்க போது நீ உஷாராயிடு, இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்க போகுது சொல்லிட்டு இன்ஃபேக்ட் ஆளையும் சேர்த்து காட்டிட்டு உனக்கு வந்து இது அது எப்போனா நீ அப்பதான் கட்டுக்குள்ள வந்துருவ. ஏன்னா ஒன்ஸ் நீ கட்டுக்குள்ள வந்துட்டுனா சாமி வராது, தெய்வம் விலகி போயிடும். அந்த வைப்ரேஷன் அவ்வளோ சிம்பிள். அதாவது வந்து அதுதான், அதனால்தான் வந்து கோவில் இருக்கிற ஊர்ல நம்ம வாழணும்னு சொல்லிக்கிறாங்க.
Okay okay.
நல்லவங்களோட சேருங்க, நல்ல இது மாதிரி இதிகாசங்கள், புராணங்கள், இந்த மாதிரி வந்து கோயில் பஜனைகள், கோயில் பாட்டு பாடுற இடத்துல நம்ம பாடலாம், அதை கேளுங்க, அது காது கொடுத்து கேட்டாலே போதும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்? கேட்குறோமா? ஸ்பீக்கரை காதுல போட்டுன்னு கண்டதையும் கேட்டுன்னு இருக்கிறோம். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு? அதனால எந்த ஒரு வைப்ரேஷனை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து உதாசனப்படுத்தணுமோ நம்ம மரணத்தை நோக்கி போயின்னு இருக்கிறோம். கரெக்ட் தான். இன்னைக்கு நூறு வயசு நம்ம வந்து எல்லாரும் வாழணும்னு சொல்றோம். மனிதனுக்கு கடவுள் ஆயுசு போடுறது நூறு வயசு. ஏன் வாழ முடியல? சன்னியாசிங்க மட்டும் ஏன் நூறு வயசு வாழ்றாங்க? எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு எப்படி வாழ முடியுது அவங்களால மட்டும்? மற்றவங்களாம் முப்பது வயசு போயிடுறாங்களா பொட்டு பொட்டுன்னு.
ஆசைகளை திறந்தாலே ஃபுல்லாக வாழலாம் போல இருக்கு.
ஆ முப்பது வயசு நாற்பது வயசு பொட்டு பொட்டு போயிட்டாங்க. நல்லா திடீர்னு ஒரு கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்றாங்க, ஒரு கொக்கோ கோலா குடிக்க சொல்ல போயிடுறாங்களே. ஆனா இதே கேஎஃப்சி சிக்கன், இதே கொக்கோ கோலா, இதே மற்ற ஐட்டம்ஸ்லாம் வந்து ஃபாரின்ல சாப்பிட்றாங்க, இங்கே சாப்பிட்றாங்க, நம்மளும் சாப்பிட்றோம். ஆனால் நம்ம சாப்பாடு அதுவா? நம்ம சாப்பாடு எவ்வளோ சத்துள்ள சாப்பாடு, எத்தனை ஆரோக்கியமான சாப்பாடு, எத்தனை ஒரு வளர்ச்சி ஊட்டுற சாப்பாடு சொல்லுங்க பாப்போம். அதை நம்ம இன்னைக்கு ஏற்றுக்க முடியுதா? இன்னைக்கு நம்ம வந்து தேடுறோம், ஆனா விவசாயம் காணா போச்சு. உண்மையா இல்லையா? இன்னைக்கு நம்ம தேடுற போது விவசாயம் காணா போச்சு. இன்னைக்கு விவசாயம் தூக்கு மாட்டி செத்துன்னு இருக்கிறான், சூசைட் பண்ணிட்டு இருக்கிறான். இன்னைக்கு நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்? அதாவது பாவத்தின் விளைவு இதெல்லாம். கர்மா எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து காட்டி கொடுக்குது பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து சாப்பாடே அரிசியே கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணுவோம்?
நாளைக்கு இதுவும் கார்பரேட் ஐட்டமாக மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆமா, அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ நம்ம கையில இத்தனையும் இருக்கு எல்லாமே, ஆனா நம்ம கையில இருந்து பயன்பாட்டுக்கு இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து போட்டு நாசம் பண்ணியிருக்காங்க.
கிளியராக சொல்லிட்டீங்க அந்த விஷயம். அடுத்தது விஷ்ணு மாயா. மாந்திரிகம்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு கேரளா கண்டிப்பாக மைண்டில் வந்துடும். சோட்டானிக்கர பகவதி அம்மனுக்கு அடுத்தபடியாக விஷ்ணு மாயா. அந்த கடவுளை பற்றி இங்கே பல பேருக்கும் தெரியாது. அவங்கள பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஸ்ரீ விஷ்ணுமாயை என்பது குழந்தை, எட்டு வயசு குழந்தை, சரியா? அது வந்து சிவன் பார்வதியோட குழந்தை அவன்.
குட்டிச்சத்தான் கிட்டத்தட்டவோ?
ஆமா, குட்டிச்சாத்தான்.
ஓகே,
அதாவது அவனுக்கு அவன் பேரு குட்டிச்சாத்தான் கிடையாது. விஷ்ணுமாயை வந்து இரேழு பதினாலு லோகத்துல இருக்கிற குட்டிச்சாத்தான்கள் எல்லாமுக்குமே இவன் தான் குரு. இவனை தான் வழிபடணும், இவன் தான் தெய்வம் அவங்களுக்கு. அதனால இவனுக்கும் அந்த பேர் வந்துருச்சு. விஷ்ணுமாயை வந்து மாயை, முழுக்க முழுக்க மகாவிஷ்ணுவோட மாயை, பரமேஸ்வரனோட மாயை, சக்தியோட மாயை அவன். அப்போ நல்லா புரிஞ்சுங்க, நம்ம ஒரு விஷயமே எதுவுமே வந்து இல்லை கண்ணில் பார்த்தா தான் இன்னைக்கெல்லாம் நம்பணும் அந்த நிலைமை வந்துருச்சு. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். பட் ஆனால் இறப்பு பிறப்பு இதை யாராலும் நின்று வைக்க முடியல. இறப்பு பிறப்பையும் மாயை தான்.
அந்த அதவே நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டோம், அதை அக்செப்ட் பண்ண முடியல நம்மளால. சரி, இன்னைக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், விஜயகாந்த் ஐயா வந்து இறந்தாரு, அவருக்கு கருட பகவான் சுத்துச்சு. அப்போ எவ்வளோ ஒரு தர்மாத்மா அது. அந்த தர்மத்துக்காக பரம் அந்த மார்கழி மாசத்துல ஸ்ட்ரெயிட்டாக ஒரு வைகுண்ட பதவி தான். அந்த கருட பகவானே பகவானே வந்து அந்த ஆத்ம சரீரத்தை கொண்டு போனா இருக்கும். இது கடவுள் நம்மளுக்கு உணர்த்துறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த நாள் அமையுது. எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். ஆனால் மனசு அக்செப்ட் பண்ண மாட்டேது. அப்போது இதில் யாரோட தப்பு? இறைவனோட தப்பா இல்லை நம்மளோட தப்பா? நம்ம எந்த அளவுக்கு கெட்டு நாசமாக போயிருக்கிறோம், எந்த அளவுக்கு குட்டி குட்டி சோறா இருக்கிறோம்.
ஏன்னா சில பேர் அதிக தர்க்கம் பண்ணாங்க, என்னன்னா சபம்னு ஒன்று பார்த்தா கழுகுலாம் ப கருடெல்லாம் வரதா செய்யும், அதை நீங்கள் எல்லாத்துக்கும் முடிச்சு போடுவீங்க அப்படின்றாங்க.
இப்போ வரலையே, எத்தனையோ சாவு போச்சு, வர வேண்டியது தானே. எத்தனையோ நல்லவங்க செத்தாங்களே, எத்தனையோ தலைவர்கள் செத்தாங்களே, எத்தனையோ அரசியல்வாதி செத்தாங்க, எத்தனையோ நடிகர்கள் செத்தாங்களே, சாவு வர வேண்டியது தானே. ஏன் வந்து கோயில் கும்பாபிஷேகம் மட்டும் வந்தது? ஈர்ப்பு. ஏன்னா பஞ்சபூதங்கள் அங்கே அடக்கி வைப்பாங்க. ஓமத்தாலையும் பூஜைகளும் மந்திரங்களாலையும் ஒரு இடத்துல வந்து அந்த வைப்ரேஷன் கூடி அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் கலசத்துல அடக்கும், அதுக்கு அங்கே இன்டிமேட் ஆகும். எங்கேயோ அந்த வேவ் பவர் வந்து அந்த கழுகு அந்த கருடனை தொடும். அப்போ கருடன் தன்னால் வந்து நிற்கும். இங்கே எந்த ஹோமம் பண்ணீங்க நீங்கள்? எந்த யாகம் பண்ணீங்க? எதுவுமே பண்ணல. தர்மம். அந்த ஆத்ம சரீரம் இறந்த உடனே அந்த தர்ம போய் தொட்டுச்சு கருடனை.
ஏன்னா கர்ணனை கிருஷ்ணராலேயே கொல்ல முடியலையா,
ஆஹ் அவன் தர்மம் தான். அதே மாதிரி இந்த தர்மம் போய் தொட்டா அந்த கருடன் கூட்டு வந்தது. புரியுது? அந்த தர்மத்தின் பலன்தான் இன்னைக்கு எல்லா ஜீவராசிகளும் அவர் போட்டோல தடவிச்சு, சர்ப்பம் போய் தடவிச்சு, மாடு போய் தடவிச்சு, கருடன் வந்து நின்னா இன்னைக்கு இந்த கலியுகத்திலையுமே ஏதோ தெய்வங்கள் நமக்கு சொல்லுது, நம்ம அறிவுக்கு சொல்லுது. ஆனா அதையும் வந்து நம்ம வந்து எதிர்வரையா பார்க்கும் பொழுது இன்னும் தெய்வம் உக்ரமா தான் ஆகும். இன்னும் பஞ்சபூதம் உங்களை வச்சு செய்வாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன ஆகும்னா நாடு நாசமா போறதுக்கு எவ்வளோ இருக்கு. இன்னும் வந்து இப்போ வந்து எவ்வளோ சொல்றாங்க, இப்போ சுனாமி திருப்பி வருதுன்னு சொல்ல போறாங்க, தண்ணி வந்து மெட்ராஸே தண்ணிக்குள்ள போகுதுன்னு சொல்றாங்க, ஏதோ ஏதோ சொல்றாங்க. பயமா தான் இருக்கு. என்ன பண்ணுறது? இதெல்லாம் இதெல்லாம் கூட தடுக்கலாம், நம்ம பக்தியால தடுக்கலாம். எல்லாருமே மனம் திருந்தணும். எதையுமே ஃபர்ஸ்ட் எதை ஆராய்ச்சி பண்ணணும் அதை தான் ஆராய்ச்சி பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிடக்கூடாது.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் கிளியர் கட்டாக ஒரு விஷயம் கொடுத்தவங்களுக்கு மிக்க நன்றி அக்கா.
நன்றி.